ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சமீபத்தில் பார்த்துருப்போம் கூமாப்பட்டி எவ்வளோ ட்ரெண்ட் ஆச்சுன்னு சொல்லிட்டு. இது பொம்மிடி பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேக்ரோ மேக்ரோ அப்படின்ற ஒரு சூப்பரான ஒரு இடங்க. அது எங்கேங்க கேக்ரோ மேக்ரோன்னு கேட்குறீங்களா? அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது பாருங்கள், அந்த பக்கம் காமிங்க, அந்த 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 வீடியோ அந்த பக்கம் காமிங்க. அது பாருங்கள், அதில் வந்து வந்தே பாரத் ட்ரெயின் வந்து அத்தனை ட்ரெயினும் உங்களுக்கு அந்த வழியாக போகுங்க. ஆமாம், தொப்பூர் வழி அது வந்து பயங்கரமாக போகுங்க. இது குக்கரா மக்கரா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இங்கிட்டு கொஞ்சம் பக்கமாக வாங்க, அந்த குக்கரா மக்கராவை நம்ம பார்க்கலாம். பாருங்கள்,
இங்க பாரு இசை, இங்க பாரு,
இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 அடி ஆழம் இருக்குங்க.
இங்க பாரு இசை, இங்க பாரு, இங்க பாரு இசை, போய் இங்க வா.
அந்த 1000 அடி ஆழம். ஆனால் நாங்கள் வந்து சும்மா ஜாலியாக மேலே நின்று பார்க்குறோம். கூக்கரா மாக்கரா அந்த இடம் பேருங்க.
கிட்ட வா, கீழே குத்தி போடாத, போட இசை இங்க வா, இங்க பாரு, கூப்பிடு.
சூப்பராக இருக்குதுங்க. இங்கே வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை பாருங்கள், செவ்வாழைப்பழம் வந்து ரோடு ஓரம் 2 ரூபாய்க்கு செவ்வாழைப்பழம் விற்கிறாங்க. இப்போ ஒன்று நல்லா அழகாக வாங்கி சாப்பிட்டு பார்த்துங்க. 2 ரூபா செவ்வாழைப்பழம் நான் எங்கேயுமே பார்த்தது இல்லைங்க. ஒரு பழம் 12 ரூபா, 13 ரூபா, 15 ரூபா சொல்கிறாங்க. சூப்பராக இருக்குதுங்க 2 ரூபா வாழைப்பழம். கவுண்டமணி ஜோக்கு மாதிரி தாங்க 2 ரூபாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கூமாப்பட்டியோட கூமாப்பட்டி என்னங்க கூமாப்பட்டி, இது அவ்வளோ ஃபேமஸுங்க. ரொம்ப பிரம்மாண்டமான இடங்க. அந்த பக்கம்லாம் காமிங்க, அங்கே பாருங்க, உங்களுக்கு வந்து குட்டி தீவுங்களாம் அங்கங்கே இருக்குதுங்க. ரோடு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே அது உள்ளே அந்த கடைசி வரைக்கும் கார்லேயே அங்கே ஒரு ஐயா நடந்து வராரு பாருங்க, சூம் பண்ணுங்க. அப்படியே நீங்கள் கடைசி வரைக்கும் கார்லேயே போயிடலாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. பயங்கரமாக சூப்பராக இருக்குதுங்க. ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்குதுங்க. எந்த என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எதுவுமே இல்லைங்க. அத்தனையுமே ஃப்ரீ தாங்க. செவ்வாழை 2 ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னா பார்த்துக்குங்க, அவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. நன்றி, வணக்கங்க. கூமாப்பட்டி மாதிரி இது கூக்கரா மாக்கராவுக்கு வாங்க. நன்றி, வணக்கம்.